கல்லான உங்க அம்மானோ அண்ணா உங்களுக்கு ஒரு கலையாத நெஞ்சகாம, கலையாத நெஞ்சகாம.
அண்ணா எந்தங்காலையாதோ நெஞ்சகம்மா. தங்கம் எழுப்பி கூட எந்திரிக்க மாட்டேங்கிறீங்களே அண்ணா. இந்த காலையாதோ நெஞ்சகம்மா.
அண்ணனுக்கு உங்களுக்கு இரும்பான உங்க அம்மானோ உங்களுக்கு ஒரு இழகாத நெஞ்சகாம, இழகாத நெஞ்சகாம.
நான் ஏழாகாதோ நெஞ்சகம்மா. நான் எவ்வளவு தூரம் உங்களுக்காக வந்தனே அண்ணா. இந்த ஏழகாதோ நெஞ்சகம்மா.
சொல்லு பொறுகாதோ அண்ணா, நீங்க ஒரு சூரியகோல வம்மு சாமி, சூரியகோல வம்மு சாமி.
நாமஞ்சூரிய கோல வம்முசமோ. இப்படி மாண்டு கிடந்த அண்ணா இந்த சூரிய கோல வம்முசமே.
அன்னைக்கு வாழைக்கு ஒரு கோலையா பொன்னி நாட்டில் நம்ம ஒரு வான்மோளைக்கு மூன்று மாக்கோ, வான்மோளைக்கு மூணு மாக்கோ.